மகாபெரியவாச்சன். லக்ஷ்மிக்கு பத்மாவதி அப்படின்னு ஒரு பேர் இருக்குங்க. இதுக்கு எப்படி இந்த பேர் வந்துச்சுன்னா, ஒவ்வொரு பெயர்களுக்கும் ஒவ்வொரு கதைகள் உண்டு. யார் மூலமாக வளர்ந்து வந்தால், எப்படி பிறந்தாள் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அதுதான் இதில் சொல்றது. பெருமாள் பக்தராக ஒரு மன்னர் இருக்கார். அவர் பேர் என்ன? பத்மாட்சன். அவர் காட்டுக்கு போய் தவத்தில் வந்து இருக்காரு. அப்போ பெருமாளும் காட்சி கொடுக்குறாரு. என்ன வரம் வேணும்னு கேட்டோன்னே, எனக்கு மகாலட்சுமியே மகளா பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. சரின்னு சொல்லிட்டு பெருமாள் என்ன பண்ணாரு, பத்மாட்சன் கிட்ட ஒரு மாதுளம் பழத்தை கொடுத்த பெருமாள், உன்னோட விருப்பம் சீக்கிரமே நிறைவேறும்பா அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த பழத்தை வாங்கினார் இல்லையா, அந்த பழம் என்னாச்சுன்னு அப்படியே பெருசா வளர்ந்துக்கிட்டே வந்துச்சான். இது என்னடா அது எப்படி வளர்ந்துக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை பிளந்து பார்க்குறாரு. அதில் ஒரு புறமா மாதுளை முத்துக்கள் இருக்கு, மறுபுறம் அப்படி அழகுமிக்க ஒரு பெண் குழந்தை இருப்பதை பார்த்தாராம். அப்படியே தாமரை மலர் போல சிரித்த முகத்தோட காட்சியிட்ட குழந்தைக்கு தான் பத்மை அப்படின்னு பெயர் பெற்றாராம். அதனால தான் மகாலட்சுமிக்கு என்னைக்கு நம்ம என்ன பண்றோம், அவளுக்கு பிடித்தமான மாதுளையை பிரசாதமாக படைத்து வழிபடுகிறோம். அதனால் அவளுக்கு பத்மாவதி என பெயர் பெற்றாள். மகாபெரியவாச்சன்.